Hello guys, welcome to Uzhavan Magal channel. என்னடா கழனியாக சுற்றி காமிச்சிட்டு இருக்கனேன்னு பார்க்குறீங்களா? இந்த கழனியில் 30 சென்ட்டுக்கு மட்டும் ஏர் ஓட்டிட்டு தீவனம் விதை தாங்க போட போகிறோம். அந்த விதைகள்லாம் விதைச்சிட்டு தீவனம் பில்லு எப்படி வளருதுன்னு பார்க்கலாம். கடைசி வரைக்கும் பாருங்கள், இந்த பில்லு எவ்வளோ சூப்பராக முளைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தீவன பில் வந்து எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா மாடுக்கு தாங்க போடுவோம். மாடுக்கு வந்து வெயில் காலத்தில் பால் சுரக்காது. அதனால் இந்த தீவன பில் வந்து நாங்கள் அறுத்து போடும்போது பால் சுரக்கும். ஸோ அதனால தான் நாங்கள் வந்து விதைக்கிறோம் இந்த வெயில் காலத்தில். அந்த டைமில் சுத்தமாக பில்லே முளைஞ்சிருக்காது. நாங்கள் வந்து பயிர் நட்டிருக்கோம், அது உள்ளே வந்து பில்லு முளைஞ்சிருக்கோம் பார்த்தீங்களா, அங்கே தான் அறுத்து அப்புறம் மாடுக்கு போடுவோம். இந்த மாதிரி தான் வந்து பில்லு இருக்காத சமயத்தில் நாங்கள் இந்த மாதிரி பண்ணுவோம். ஃபஸ்ட்டு வந்து தண்ணி நல்லா பாய்ச்சி விட்டுருவோம். 4 நாள் ஊறினதுக்கு அப்புறமா டிராக்டர் வச்சு ஓட்டிடுவோம். ஏறு ஓட்டியாச்சுங்க. இப்போ தீவன விதைகளை தான் போட போகிறோம். ஒரு பக்கம் வந்து விதை போடுவாங்க, இன்னொரு பக்கம் ஏறு ஓட்டுவாங்க. அந்த விதைலாம் அப்படியே மறைஞ்சிடும். ஏறு ஓட்டிகிட்டு இருக்கும்பொழுது விதைகளை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துட்டு வீசி போடணும். அப்போ தான் எல்லா இடத்துலையுமே வந்து முளையும். எங்கள் அப்பாவே இந்த தீவன விதைகளை வந்து 30 சென்ட்டுமே போட்டு முடிச்சிட்டாரு. வெயில் வேறு ஒரு பக்கம் இருந்தாலும் இவர் வேலைகளை சீக்கிரமாக முடிச்சிட்டாரு. அந்த காலத்தெல்லாம் அப்போ எவ்வளோ வேலை செஞ்சுருப்பாங்கன்னு பாருங்களேன்.
சோளம் வாங்கலான்னு பார்த்தா.
எனக்கும் ஆசையாக இருந்துச்சு அந்த விதை வாங்கி போடணும்னு சொல்லிட்டு. நம்ம கையால் விதை போட்டு அதை வளர்த்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். அது ஒரு ஹாப்பினஸ் நம்மளுக்கு. ஸோ எனக்கும் ஆசையாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நானும் அப்பா கிட்ட விதை வாங்கி போட்டேன். விதை பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க இருக்கும். கவுனி அரிசி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இருக்கும். நாங்கள் 2 விதத்தில் வந்துட்டு பில்லு வந்து போடுவோம். ஒன்று குச்சி பில், இன்னொன்று தீவன பில். குச்சி பில் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா கரும்பு மாதிரி இருக்கும். அதுவுமே வந்து தீவன பில் மாதிரி தான் முளையும். விதெல்லாம் போட்டு முடிச்சிட்டாங்க 30 சென்ட்டுக்கு. இப்போ வந்து ஏர் ஓட்டிட்டு அவங்க போயிடுவாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தண்ணி தான் பாய்ச்சி விடுவோம். இப்போ இந்த விதையில நல்லா தண்ணி பாய்ச்சி விடணும். அந்த தண்ணி பாய்ச்ச இடத்துல மட்டும் விதையெல்லாம் அடிச்சுட்டு போயிருக்கோங்க. தண்ணி ஃபோர்ஸாக வருது இல்லையா, அதனால் அந்த மரம் வரைக்கும் தாங்க தண்ணி நல்லாவே போயிருக்கு. இன்னும் எண்ட்லலாம் போகலை. இந்த வெயிலுக்கு வேற கிணத்துல தண்ணியே இல்லைங்க. மோட்டர் 1/4 மணி நேரம் தான் ஓடுது. விவசாயம் பண்ணுறதுக்கு தண்ணி தான் ரொம்ப முக்கியம். ஆனால் இந்த வெயிலுக்கு தண்ணியே இருக்க மாட்டேங்குது. ஆனால் ஒரு மழை பெஞ்சிச்சுன்னா கழனி ஃபுல்லாக பில்லு நல்லா முளைஞ்சி வளர்ந்துடும்.
தண்ணி பாய்ச்சி விட்டுட்டு 5 நாள் கழித்து பார்த்தா நல்லாவே முளைஞ்சிருந்துச்சுங்க எல்லா இடத்துலையுமே. இந்த மாதிரி தான் இருக்கும், பில்லு மாதிரி இருக்கும், நார்மல் பில்லு மாதிரி. அப்புறம் வளர்ந்துட்டதுக்கப்புறம் சூப்பராக இருக்கும் இன்னும் பார்க்கவே. சரி அந்த சைடு அப்படியே விதை போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு விதை போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் வந்து முள்ளங்கி விதை அப்புறம் வெண்டைக்காய் விதை வந்து எடுத்துகிட்டு வந்தேங்க. அதுதான் நான் போட போகிறேன். இந்த விதையெல்லாம் கழனியில் போடும்போது நல்லாவே காய் தரும், நல்லா சூப்பராகவே முளைஞ்சி வந்துடும். ரெட் கலரில் இருக்கிறது வந்து முள்ளங்கி விதைங்க. இந்த இடத்துல வந்து பில்லு இல்லாத காலியாக இருந்துச்சு. சரி அதனால் நம்ம விதை போடலாமேன்னு தான் போடுறேன். நான் வந்து குச்சி எடுத்து அது சும்மா குத்தி அந்த மண்ணில் எடுத்துகிட்டு ரெண்டு ரெண்டு விதையாக போட்டிருக்கேன். இதெல்லாம் வந்து ஒன்று பொழைக்கலைனா கூட ஒன்று உயிர் வாழ்ந்து நல்லாவே வந்து காய் தரும். அதனால் நான் ரெண்டு ரெண்டாக போட்டிருக்கேன். இதெல்லாம் ரொம்ப பராமரிக்க மாட்டோம், அப்படியே போட்டாலே வளர்ந்துடும். 1 மந்த் கழித்து பார்த்தா தீவன பில் சூப்பராக முளைஞ்சிருந்துச்சு. பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக பச்சை பசேல்னு இருக்குது, க்ரீனிஷாக செமையாக இருக்குது பார்க்கவே. எங்கள் அம்மாவும் பாட்டியும் தான் மாடு கறுத்து போட்டுட்டு இருந்தாங்க. அந்த இடம் பார்த்தீங்கன்னா தெரியும், தீவனம் பில்லே இல்லை, நார்மல் பில் தான். தண்ணி பாய்ச்ச இடத்துல பில்லே முளைஞ்சிருக்காது. ஆனால் அழகாக இருக்குது பாருங்களேன், அந்த நார்மல் பில் கூட சூப்பராக முளைஞ்சிருக்கு. நாங்கள் தண்ணி அவ்வளோவா பாய்க்கல, மழையிலே சூப்பராக ஃபாஸ்ட்டாக வளர்ந்துருச்சு. இது வந்து ஒரு செம்ம அறுத்து போட்டிருக்காங்க. இது ஒரு மாடுக்கு வந்து ஒரு செம்ம அப்படின்னு சொல்லிட்டு போடுவோம். 2 வாட்டி மழை பெஞ்சிச்சுங்க. ஆனால் செமையாக வளர்ந்துருச்சு. 2 வாட்டி மழை பெஞ்சதுக்கே தண்ணி இல்லாத நேரத்தில் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கிறதே பரவாயில்ல தான் சொல்லணும். எனக்கே மனசு இல்லை அந்த சின்ன பிள்ளைலாம் அறுக்கும் பொழுது கண்ணுக்குட்டிக்கு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அறுத்துட்டு இருக்காங்க அம்மா. இந்த இடத்துல தான் நல்லா தண்ணி பாய்ச்சிருந்துச்சு. அதனால தான் தீவன பில் வந்து முளையாமல் பில்லாக முளைஞ்சி வந்திருக்கு. ஆனால் செமையாக முளைஞ்சி வந்துருச்சு. சரி வாங்க அப்படியே ஃபர்ஸ்ட்ல இருந்து லாஸ்ட் வரைக்கும் பார்த்துட்டு வந்துடலாம் எப்படி வளர்ந்துருக்கு அப்படின்ட்டு. இங்கெல்லாம் மாடு சாப்பிட்டு இருக்குங்க. அந்த அளவுக்கு வந்து இங்கே பில்லு நிறைய வளரல, தண்ணி இல்லாமல் குள்ளமாக இருக்குது, அதுதான் பிரச்சனை. ஃபர்ஸ்ட்லலாம் தீவன பில் வந்து நல்லா முளைஞ்சிருக்கு, ஹைட்டாக இருக்குது, தலை தலைன்னு இருக்குது நல்லா. ஆனால் லாஸ்ட்டில் வந்து அந்த அளவுக்கு இல்லை, எல்லாமே குள்ளமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் மாடு வந்து சாப்பிட்ருச்சு. இன்னொரு மழை பெஞ்சுன்னா சூப்பராக வளர்ந்துடுங்க, நல்லா ஹைட்டாக வளர்ந்துடும். அப்போ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கும் பார்க்கவே. நம்ம ஃபர்ஸ்ட்லேயே பார்த்துருப்போம், இங்கெல்லாம் வந்து தண்ணி அதிகமாக பாய்க்கலை. அங்கே இந்த ஃபர்ஸ்ட்டில் இருக்க இடத்துல மட்டும்தான் தண்ணி நல்லா பாய்ச்சிருக்கு, அங்கே மட்டும் நல்லா வளர்ந்துருக்கு. நம்ம போட்டிருந்த விதை பாருங்க, இது வந்து வெண்டைக்காய் விதை, இப்போ தான் கொஞ்சம் முளைஞ்சிருக்கு. நான் வந்து 4 போட்டேன், 2 நல்லா இருக்குது, இன்னொன்று எங்கன்னே தெரியல, பில்லு முளைஞ்சிருக்கு போல். இது வந்து முள்ளங்கி விதைங்க, இதுவுமே நல்லா வளர்ந்துருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா காய் வச்சிடும், நல்லா வளர்ந்து.
சரி, போகிற வழியில் மாடுக்கு கொஞ்சம் போட்டு போகலாமேன்னு ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துகிட்டு போயிட்டேன். பாருங்களேன், ஒரே வாயிலே சாப்பிட்டுட்டாங்க. இது வந்து மாடு கன்றுக்குட்டிக்கு ரெண்டு வேளைக்குமே போடுவோம். கன்றுக்குட்டிக்கு கொஞ்சம் எடுத்துகிட்டு போனேன். பாவம் எப்படி பார்க்குறாங்க பாருங்களேன். நம்ம கிட்ட இருக்க பசங்க நல்ல பசங்க, என்ன கொடுத்தாலும் சாப்பிட்ருவாங்க. பாருங்க எப்படி பார்க்குறேன். நான் அங்கேருந்து வந்துட்டுருக்கேன் இந்த தீவனப்புல் எடுத்துகிட்டு. அங்கேருந்து அப்படி பார்த்துட்டு இருந்தா சரின்னு சொல்லிட்டு விளையாடிட்டு அதுக்கப்புறம் கொடுத்துட்டேன். இவளே எல்லாத்தையும் பிடுங்கி சாப்பிட்டுட்டா விளக்காட்சிக்கு கொடுக்காம. ஸோ காய்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். நீங்கள் கொடுக்குற support தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ எப்போவுமே சப்போர்ட்டிவாக இருங்க.